வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வரை காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று அதிகரித்து காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு நாளை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வர இருக்கிறது. இரு நிகழ் நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி இந்தியாவில் ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திரா வடக்கு பகுதி தரையேறும் என்பதால் இலங்கையில் வடக்கு மாகாணங்களுக்கு தரைக்காற்று சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழையை பொறுத்தவரை இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, தம்புள்ளை மேற்கு பகுதி, ரத்னபுரி, ஹாலி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நாளை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம் வடக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு அல்லது கருமேகங்கள் சூழ்ந்து காணப்படலாம். மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை தெற்கு பகுதி தம்புள்ளை தெற்கு பகுதி மட்டுமே மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் எந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியும் மதியம் மாலை நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் வடக்கு பகுதி திரிகோணமலை, வடக்கு பகுதி வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் இருபத்தி நான்காம் தேதி மாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மதியம் மாலை நேரங்களில் மட்டுமே மேற்குள்ள மாகாணங்கள், அதாவது தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் மதியம் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மழை தீவிரம் குறைந்துவிடும். பெரும்பாலும் மேற்கு மாகாணங்கள் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு வளிமண்டல காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு மாகாணங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, தம்புள்ளை, கண்டி, ஹம்மந்தோட்ட, பதுளை, ரத்னபுரி எல்லாம் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழை விட செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டை விட செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து. அதற்கு முன்னதாக செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தாலும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் இப்போதைக்கு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நாளை முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலுக்கு இப்போது ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு நாளை வர இருக்கிறது. இதுதான் காரணமாக இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருபத்தி மூன்றாம் தேதி வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.